சென்னை மக்களுக்கு ஒரு நற்செய்தி. தங்கமயிலின் அடுத்த 2 புதிய ஷோரூம் ஐயப்பந்தாங்கல் மற்றும் விருகம்பாக்கத்தில் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி முதல் ஆரம்பம்.
அமைச்சர் KNNehru, அவருடைய மகன் MP Arun Nehru, அவருடைய சகோதரர்கள் வீட்டுல எல்லாம் வந்து அமலாக்கத்துறை சோதனை நடந்திருக்கு. இதனுடைய பின்னணி என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் சிக்கிச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வெங்கட்.
அமைச்சர் KNNehru பெருசா இந்த அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இந்த வளையத்துல அவ்வளவா பேர் அடிபடாத ஒரு ஆளு. திடீர்னு அவரை மையப்படுத்தி ஒரு ரெய்டு நடந்திருக்கு. பின்னணி என்ன, எங்கெங்கெல்லாம் ரெய்டு நடத்திருக்காங்க?
பின்னணி விசாரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையில பின்னாடி போகலாம். லீகலான பின்னணி வந்து 2013 வந்து நடந்திருக்கக்கூடிய ஒரு முறைகேடு புகார்.
2013. வா,
2013ல இருந்து நடந்திருக்கக்கூடிய ஒரு முறைகேடு.
ஓகே.
அந்த முறைகேடு 2021 வழக்கு பதிவாச்சு. இது சட்டப்பூர்வமான காரணம்.
சரி.
பின்னணி கேட்டீங்கல்ல.
ம்
இன்னொன்று அரசியல் பின்னணி, ஆளுநருடைய டெல்லி விசிட்டு, இது அரசியல் பின்னணி.
ம் டெல்லினா இப்ப Supreme court போயிட்டு வந்தாரு, அதா?
அது இல்லை, அதுக்கு முன்னாடி இப்போ கொட்டு வாங்குறதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தார்.
அதுக்கு முன்னாடியா போயிட்டு வந்தது. சரி, ஓகே,
போயிட்டு வந்து பிரைம் minister போய் பார்த்து வந்தார்ல, அதுதான் அரசியல் பின்னணியா சொல்றாங்க.
சரி.
ஸோ இந்த பின்னணியில இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் அந்த ஒரு 12 இடங்கள்ல அந்த ரைடு நடந்திருக்கு.
ம் ம்
அமலாக்கத்துறை வந்து நேருடைய வீடு, நேருடைய தம்பி ரவிச்சந்திரன், மொத்தம் அவருக்கு 3 தம்பிகள்.
ம்
ஒருத்தர் வந்து மறைந்த ராமஜெயம், இன்னொருத்தர் ரவிச்சந்திரன், இன்னொருத்தர் மணிவண்ணன்.
ம் ஓகே.
இது போக ஒரு சகோதரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ம்
இந்த ரவிச்சந்திரன் மணிவண்ணன் இடங்கள்ல ரைடு நடத்தினவங்க கூடவே வந்து பெரம்பலூர் தொகுதி எம்பியா இருக்கக்கூடிய அவருடைய மகன் அருண் நேருடைய வீட்லையும் போயிட்டு ரைடு நடத்தியிருக்கிறாங்க.
ம் ம் சரி.
அமைச்சர் வீட்டிலேயே போயிட்டு ரைடுக்குள்ள போனதுதான் மிகப்பெரிய அதிர்வை வந்து கிளப்பியிருக்கு.
ஆமா.
ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கணக்குல பாத்தீங்கன்னா திமுக பொதுச்செயலர் துரைமுருகன் வீட்டுல ஒரு ரைடு போயாச்சு அமலாக்கத்துறை.
ம் ஆமா,
அடுத்து கட்சியோட முதன்மை செயலாளர் செகண்ட் கிரேட்ல இருக்கிறவர் அவர் நேரு, அவர் இடத்துக்கு போயாச்சு.
வந்தாச்சு.
ஸோ அந்த ஒவ்வொரு படிநிலையும் அமலாக்கத்துறை உள்ள புகுந்து உள்ள புகுந்து விளையாண்டுட்டு இருக்கு அப்படின்னு தான் பாக்குறோம்.
ம் ம் படிநிலை கீழே தான் வருது, மேலே எதுவும் போகுமா?
இல்ல வரலையே, மேல போறதுக்கு தான் ஏதோ ட்ரை பண்றாங்க, ரோப் கிடைக்க மாட்டேங்குது.
ம் சரி.
ஸோ இதுல என்ன மேட்டர்னா, மொத்தம் 12 இடங்கள்ல ரெய்டு நடத்திருக்கிறாங்கல்ல.
ம்
நேருவோட அமைச்சர் நேருடைய திருச்சி வீட்டுல, தில்லைநகர் வீட்டுல நடந்த ரெய்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு.
ம்
ஏன்னா வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா சென்னை யூனிட்ல இருந்து ஆட்களை கூப்பிடுவாங்க, மேன் பவர் சொல்றேன்.
ஆமா ஆமா.
இல்லைன்னா கேரளால இருந்து ஆட்களை கூப்பிட்டு வருவாங்க. இந்த ரெய்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா கேரளால இருந்து ஆட்கள் வந்திருக்கிறாங்க, கேரளால இருந்து வந்திருப்பாங்க, திருச்சியில இருந்து வருவாங்க, இது மாதிரி அங்கே எங்கன்னா வருவாங்க.
ம் ம்
நேரு வீட்டுக்குள்ள நடந்த ரெய்டு இருக்குல்ல, 6 அமலாக்கத்துறை அதிகாரிகள் போய் சோதனை இருக்காங்கல்ல, அதுல 2 அதிகாரிகள் வந்து டெல்லியில இருந்து வந்திருக்கிறாங்க.
ஓ.
ஸோ டெல்லியில இருந்து விமானத்துல வந்து அந்த ரெய்டுல கலந்துக்கிட்டு திரும்ப ரிட்டர்ன் போயிருக்கிறாங்க. ஒரு 10 மணி நேரம் நேருடைய அமைச்சர் நேருடைய திருச்சி வீட்டுல வந்து அந்த ரெய்டு நடைபெற்றிருக்கு.
ம் ம் ஓ.
இது போக அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன், இந்த ரவிச்சந்திரன் யாருன்னு கேட்டீங்கன்னா TVH அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தினுடைய இயக்குநர்களை ஒருத்தராக.
ம் ஓகே.
TVHனா ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ், அது வந்து ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி.
ம் ம்
அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனியுடைய இயக்குநர்கள்ல அவரும் ஒரு இதா இருக்கிறாரு.
சரி.
இன்னொரு தம்பி மணிவண்ணனும் அதுல ஒரு இயக்குனராக இருக்கிறார். அவர் கோயம்புத்தூர்ல இருக்கார்.
ம்.
மணிவண்ணன் கோயம்புத்தூர்ல இருந்து அந்த பிசினஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
ரவிச்சந்திரன் இங்க சென்னையில இருந்து அந்த பிசினஸை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
ஸோ இவங்களுடைய இடங்கள், டிவிஹெச் உடைய நிறுவனம் அலுவலகங்கள், இது எல்லா இடத்துலையுமே அமலாக்கத்துறை ரெய்டு போயிருக்குது. இதோட பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2013 ட்ரூடோம் EPS India private limited அப்படிங்கிற ஒரு நிறுவனம்.
ம்.
EPSனா உடனே அவர்னு நினைச்சிடக்கூடாது, இது வேற EPS.
<laughs> சரி.
So வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரூடோம் அப்படிங்கிற சுருக்கமாக ட்ரூடோம்னு வச்சுக்கோங்க.
சரி.
இந்த ட்ரூடோம் அப்படிங்கிற நிறுவனம் வந்து Trishe renewable energy solutions private limited அப்படிங்கிற நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடுது.
ம். சரி.
இவங்களுடைய ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் மூலனூர்ல ஒரு 100 மெகாவாட் மின்சார உற்பத்தி தயாரிக்கக்கூடிய 48 காற்றாலை மின்சார இது காத்தாடிகள்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதை வந்து நிறுவி தரணும்.
ம். ம். ஆமா.
யாருன்னா ட்ரூடோம் கம்பெனி நிறுவி தரணும்.
நிறுவி தரணும். சரி.
இதுதான் ஒப்பந்தம்.
ம்.
இதுக்கு வந்து ஒரு 60 கோடி ரூபாய் சம்திங் பெருமானம் உள்ள ப்ராஜெக்ட் அது. அதில் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ட்ரூடோம் கம்பெனிக்காரங்க இப்படி ஒரு 60 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் சைன் பண்ணியிருக்கிறோம், இதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு எங்களுக்கு காசு கொஞ்சம் கம்மியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி, மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில வந்து 30 கோடி ரூபாய் கடன் பெறுறாங்க.
ம். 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 ஓகே.
இந்த ஒப்பந்தத்தை காரணம்
காரணம் ஓகே. ம். ம்.
காட்டி பண்றாங்க. அப்போ வந்து ஒப்பந்தம் வாங்க கடன் வாங்குறாங்கன்னா அதுக்கு வந்து கீழே வந்து கேரண்டி கையெழுத்து போடணும்ல.
ம்.
அந்த கேரண்டி கையெழுத்து போட்ட 3 நபர்கள்ல மூன்றாவது நபர் யார் அப்படின்னா அந்த ரவிச்சந்திரன், அமைச்சர் நேருவுடைய சகோதரர் ரவிச்சந்திரன்.
ஓகே. ம். ம்.
அவர் வந்து ஒன் ஆஃப் the கேரண்டியா அதில் கையெழுத்து போட்டிருக்கிறார்.
ம். சரி.
ஸோ இப்போ இந்த ஒப்பந்தத்துக்கு 30 கோடி ரூபாய் கடன் வாங்கியாச்சு.
கடன் வாங்கியாச்சு. ம்.
இப்போ இந்த வாங்கின கடனை என்ன பண்றாங்க அப்படின்னா, கடன் தொகை வந்து இந்த அக்கௌண்ட்ல வந்து விழுந்த ட்ரூடம் கம்பெனியோட அக்கௌண்ட்ல வந்து விழுந்த ரெண்டாவது நாள் அந்த பணத்தை வந்து 3 பகுதியாக பிரிச்சு 3 நிறுவனங்களுக்கு அனுப்புறாங்க.
ம். ம்.
எந்தெந்த நிறுவனங்களுக்கு அனுப்புறாங்க அப்படின்னா, ஒன்று பாலாஜி ட்ரேடர், அதுக்கு 4 கோடி ரூபாய் பணம் போகுது.
ம். சரி.
இந்த பாலாஜி ட்ரேடரோட ஓனர் பேர் வந்து செல்வமணி தியாகராஜன்.
ம்.
இன்னொரு கம்பெனி யாருன்னா ஈகோடாம் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு 13.5 கோடி ரூபாய் பணம் போகுது.
ஓகே. ம்.
இந்த ஈகோடாம் பிரைவேட் லிமிடெடோடைய இயக்குனர் யார் அப்படின்னா அருண் நேரு.
ஓ!
அருண் நேரு யாரா? அமைச்சர் நேருடைய பையன் அருண் நேரு அதுல ஒன் ஆஃப் the இயக்குனராக இருக்கிறார்.
சரி. ம்.
இன்னொரு கம்பெனி வந்து Mark Green Developers Private Limited, இதுக்கு 12.5 கோடி ரூபாய் பணம் போகுது.
ம்.
ஸோ வந்து 3 கம்பெனிக்கு 3 பகுதியாக வந்து அந்த பணம் 30 கோடி ரூபா பணம் வந்து பிரிச்சு போகுது.
பிரிச்சு குடுத்துறாங்க. ஓகே.
இதுக்கு இந்த ட்ரூடம் கம்பெனி என்ன காரணம் சொல்லுது அப்படின்னா, இந்த 30 கோடி ரூபா வாங்கிட்டோம், கடன் தொகை பெற்றுட்டோம், இந்த 48 காற்றாலைகளை வந்து நிறுவனம்ல, அதுக்கு வந்து இந்த வேலை செய்யறதுக்காக இந்த 3 கம்பெனிக்கு நான் பிரிச்சு கொடுத்தோம் அப்படின்னு காரணம் சொல்லுது.
ம். உள் கான்ட்ராக்ட் மாதிரி.
உங்களுக்கு சப் கான்ட்ராக்ட் மாதிரி அவங்களுக்கு அந்த வேலை பணிக்காக நாங்கள் பிரிச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுது.
சப் கான்ட்ராக்ட். ஆ. ம். ம்.
இது வரைக்கும் கரெக்டு.
சரி.
சரி, ஓகே. இப்போ பேங்குக்கு வட்டி கட்டணும், இதெல்லாம் கட்டணும். அவங்க வந்து ஒரு 8 கோடி ரூபா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வராங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் பணம் கட்டலை.
ம்.
பணம் கட்டாமல் 2016 என்ன ஆகுதுன்னா, பேங்க் வந்து டிஃபால்ட் நோட்டீஸ் அனுப்புது.
ம்.
ஏன்பா கட்டவே இல்லையப்பா, என்னப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு டிஃபால்ட் நோட்டீஸ் அனுப்புது.
ம்.
அதுக்கப்புறம் பேங்க் வந்து தணிக்கை செய்யுது, உள் தணிக்கை செய்யுது.
ம். ம்.
ஸ்க்ரூட்டினி பண்ணி பார்த்தா இதுல வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கதை வங்கி வந்து கண்டுபிடிக்குது.
ஓ! என்ன மாதிரி முறைகேடு?
அந்த தேசிய என்ன மாதிரி முறைகேடு அப்படின்னா, இந்த பணம் வந்து 3 பகுதியாக பிரிச்சு போயிருக்குல்ல, 3 நிறுவனத்துக்கு போயிருக்குல்ல, இந்த பணம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒப்பந்தம் செயல்படுத்துறதுக்கு வேண்டிதான் இந்த பணம் போகுது.
ம். ஆமா.
ஒப்பந்தமே செயல்படுத்தலை. அந்த 48 காற்றாலையை வந்து நீங்க நிறுவிருக்கணும், நிறுவவே இல்லை.
ம். நிறுவவே இல்லை.
அந்த ப்ராஜெக்டே கேன்சல் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ ப்ராஜெக்ட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா எந்த ப்ராஜெக்ட் அடிப்படையில் நீங்க கடன் வாங்குனீங்களோ அது கேன்சல் ஆயிடுச்சுன்னா நீங்க அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும், பணத்தை வங்கிக்கு திருப்பி கொடுக்கணும்.
பணத்தை திருப்பி கொடுக்கணும். ம்.
வங்கிக்கு திருப்பியும் கொடுக்கல, ப்ராஜெக்டும் கேன்சல் ஆயிடுச்சு.
ம். ம்.
ஸோ பணம் எங்கப்பா போச்சு அப்படின்னு பேங்க்காரன் நோண்டுறாங்க.
ம்.
பேங்க் நோண்டோன்னு என்ன ஆகுதுன்னா, இந்த பணம் வந்து பல்வேறு வகையில் ரூட்டட் ஆகி அப்படியே ரூட் ஆகி என்ன ஆகுதுன்னா டிபிஹெச்சுக்கு வருது.
ம். ஓ.
ட்ரூ வேல்யூ ஹோம்ஸுக்கு இந்த 30 கோடி ரூபா பணமும் அப்படியே சுத்தி வருது, இந்த கம்பெனி மூலமா வருது.
ம். ம். ம்.
இந்த கம்பெனி மூலமா வருது. இதுல ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்க்கு எதுக்கு வருது அப்படின்னு கேட்டா, இவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்கக்கூடிய கடன் தொகைக்கு நாங்க அந்த பணத்தை திருப்பி செலுத்தணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
எப்பா நீங்க 48 காற்றாலை வாங்க நிறுவ போறோம்னு சொல்லி தான் என்கிட்ட கடன் வாங்குனீங்க.
ஆமா.
அதை வாங்கி நீங்க உங்க சொந்த கடன் அடைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு எங்கள்கிட்ட கடன் வாங்க, அப்ப எங்களை மோசடி என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு அந்த வங்கி கடுப்பாகி என்ன பண்றாங்க, டிசம்பர் 2021 சென்னை சர்க்கிள் 1 சிபிஐ அலுவலகத்துல போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க.
ம். ம். ம்.
வங்கியை போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுது.
ம்.
அதனுடைய எஃப்ஐஆர் தான் அது.
ஓகே.
இந்த எஃப்ஐஆர் தான் அது. 2021 டிசம்பர்ல போடப்பட்ட எஃப்ஐஆர்.
ம். ம்.
இந்த எஃப்ஐஆர்ல என்ன தெளிவா சொல்லியிருக்கு அப்படின்னா, இது மாதிரி வந்து எங்களை மோசடி பண்ணிட்டாங்க. எவ்வளவுனா 22 கோடியே 48 லட்சம் ரூபாய் அளவுக்கு எங்களுக்கு மோசடி நடந்திருக்கு.
கொஞ்சம் தவணை கட்டியிருக்காங்க, அது போக.
தவணை கட்டியிருக்கிறாங்க. தவணை கட்டினது போக மீதி பணத்துக்கு எங்களுக்கு மிகப்பெரிய அளவுல மோசடி நடந்திருக்கு.
ம். ம்.
அதனால சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க.
அப்ப இந்த எஃப்ஐஆர் தான் மூலமாக வச்சு அமலாக்கத்துறை இப்போ ரைட் நடத்திருக்காங்க.
அதே தான் அந்த எஃப்ஐஆர் போடுது. அந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் இதுல அந்த பணம் வந்து பல்வேறு வழிகளில் ரூட்டட் ஆகி வருது இல்லை, டிவிஹெச்சுக்கு வருது இல்லை, ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்க்கு வருது பார்த்தீங்களா?
ம். ஆமா, ஆமா. ம்.
அது வந்து இது சட்டவிரோத பணச்சலவை தடுப்பு சட்டத்தின் கீழே வருது அப்படின்னு சொல்லி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தனியாக ஒரு வழக்கு பதிஞ்சுதான் இப்போ அந்த சோதனையை நடத்திக்கிட்டு வராங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு இது மூணாவது நாளா ரவிச்சந்திரனுடைய இடங்கள் எல்லா இடத்துலையும் ரெய்டு போயிட்டு இருக்கு, கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
ஆனா அவங்க தான் வந்து நாங்க கடனா திரும்பி கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப கடன் கொடுத்ததுக்கான ஆதாரம் இருக்கும்ல.
கடன் வாங்கினது நீங்க கடனை முதல்ல, அதாவது எப்படின்னா வங்கியிலேயே வந்து நீங்க கடன் கொடுக்கறதுக்கு கேரண்டி கையெழுத்து போட்டிருக்காரு ரவிச்சந்திரன், ரைட்டுங்களா?
சரி. ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவன் டிஃபால்ட் ஆயிடுச்சுன்னா முதல்ல ரவிச்சந்திரன் தான் முதல்ல பிடிப்பாங்க.
ம்.
அதுவும் ஒரு காரணம், ரைட்டுங்களா?
ம்.
ரெண்டாவது உங்களுக்கு அந்த 3 கம்பெனி சொன்னேன் பாருங்க, இந்த 3 கம்பெனிலேருந்து போட்ட பணம் ரூட்டட் ஆகி நேரம் இவர் ரவிச்சந்திரன் கம்பெனிக்கு தான் வந்திருக்கு, அதையும் பேங்க்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஆமா. ம். ம்.
மூணாவது இந்த ஈகோடாம் பிரைவேட் லிமிடெட்ல வந்து இது 2017 மூடப்பட்டுருச்சு இந்த நிறுவனம்.
ம்.
2017 இது மூடப்பட்டுருச்சு. அந்த நிறுவனத்துல வந்து அருண் நேருவும் இந்த பாலாஜி ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துடைய உரிமையாளர் செல்வமணி தியாகராஜனும் டைரக்டர்ஸா இருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாருமே ஒரு வகையில ஒரு உறவினராகவோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமானவராக தான் இருக்கிறீங்க.
ம்.
ஸோ வந்து அப்போ நீங்க திட்டம் போட்டு தான் அந்த வேலையை பார்த்துருக்கிறீங்க.
ம்.
வங்கியோட பணத்தை வந்து, வங்கி பணங்கிறது மக்கள் பணம் தானே, நம்ம போடுற சேவிங்ஸ் பணத்தை அவங்க எடுத்து வட்டி கொடுக்குறாங்க.
ம். ஆமா.
ஸோ வந்து அந்த நம்ம இந்த வங்கியோட பணத்தை இவங்க முறைகேடா இவங்க பல்வேறு வகையில அவங்க சொந்த சுயலாபத்துக்கு பயன்படுத்திருக்கிறாங்க, வங்கியை மோசடி பண்ணிருக்கிறாங்க.
ம்.
இது பேங்க் ஃப்ராட் கேஸ். இது இந்த பேங்க் ஃப்ராடு கேஸை வந்து அவங்க 2021 போட்ட உடனேயுமே அது எஃப்ஐஆரா பதிவாகி இப்போ அது இடியோடைய அஸ்திரத்துல போய் உட்காந்துருக்குது.
அதாவது உங்க
இதுதான் இந்த வழக்குடைய பின்னணிங்கிறது இதுதான். இதுல இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ரைடு நடத்துனாங்கல்ல, ஒரு 12 இடம் ரைடு நடத்துனாங்கல்ல, அந்த ரைடு நடத்துனதுல வந்து இந்த ட்ரூடோம் அப்படிங்கிற கம்பெனியும் ஒண்ணு.
ஆமா. ம்.
அதுதானே ஃபர்ஸ்ட் ஒப்பந்தம் போடுது.
ஆமா.
ட்ரூடோம் கம்பெனியும் ரைடு பண்ணியிருக்கிறாங்க, ஈகோடம் பண்ணியிருக்காங்க, பாலாஜி ட்ரேடர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி இந்த கம்பெனியை பத்தின விவரங்கள் எல்லாத்தையுமே நோண்டி இருக்கிறாங்க.
ம்.
அருண் நேருடைய வீட்லையும் போயிட்டு ரைடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பண்ண வகையில வந்து என்ன ஆகுதுன்னா, ரவிச்சந்திரனுக்கு இந்த பணம் எப்படி வருது, ஏன் வந்தது?
ம். ம்.
நீங்க கடன் வாங்கிட்டீங்க, கடன் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு செக்யூரிட்டி வாங்கிட்டு தானே கடன் கொடுத்துருக்கணும்.
ஆமா, என்ன அத்தாட்சி?
என்ன தாச்சு? நீங்க வந்து ரவிச்சந்திரனுக்கு அந்த 13.5 கோடி ரூபாய் பணம் வந்து உங்களுக்கு அருண் நேரு இயக்குநராக இருந்த ஈகோடம் பிரைவேட் லிமிடெட்ல இருந்து போயிருக்கு அப்படின்னா, டிவிஹெச் ஹோம்ஸுக்கும் உங்களுக்கும் நடுவில் என்ன டீலிங் இருந்தது? எதுக்கும் உங்களுக்கு 13.5 கோடி ரூபாய் பணத்தை அவர் கொடுத்தாரு?
ம்.
அதுக்கு நீங்க என்ன செக்யூரிட்டி கொடுத்துருந்தீங்க?
ம்.
அப்படி இதெல்லாம் ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை தான் வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கத்துல இருந்தாலும் டிவிஹெச் ஹோம்ஸ் மேலேயும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு சர்ச்சை ஒன்று உண்டு.
ஓகே. ம். ஓகே.
எப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பல நூறு கோடி ரூபாய் வந்து கடன் இருந்ததாகவும், ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த கடன் எல்லாம் பைசல் செய்யப்பட்டு அவங்க வந்து ஒரு லாபகரமான ஒரு தொழில நிறுவனமாக அவங்க வளர்ச்சி அடைந்ததாகவும் ரியல் எஸ்டேட் வட்டாரத்துல ஒரு பெரிய பேச்சு உண்டு.
ம். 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 ஓஹோ! சரி.
ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இடி எடுக்கிறாங்க.
ம்.
எடுத்து வந்து குறிப்பிட்ட ஒரு 4 வருஷ காலத்துக்குள்ள உங்க கடன்லாம் வந்து அடைஞ்சு போய் டப்புன்னு நீங்க வந்து படையப்பா படத்துல வர்ற மாதிரி ஒரே பாட்டுல கிடு கிடு கிடுக்குன்னு வளர்ச்சி அடைஞ்சீங்களே, பின்னணி என்ன?
உழைப்புன்னு உழைப்பு.
உழைப்பு. அந்த உழைப்பை தான் வந்து எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி இடி வந்து போயிட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க.
ஆ. ம்.
அதோட ஒரு பகுதியாக தான் பார்த்தீங்கன்னா, நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் போயிட்டு அவரை போய் அழைச்சிட்டு போய் இடி ஆஃபீஸில் வச்சு விசாரணை நடத்திருப்பாங்க. இதெல்லாம் உளவியல் ரீதியாக தாக்குற வேலை.
ம். ம்.
அதாவது ரவிச்சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரியல் எஸ்டேட் வட்டாரத்துல கொஞ்சம் நல்ல ஒரு பாப்புலரான ஒரு ஆள்.
சரி.
அவர் வாகனத்துல கூட்டு போகும்போது பார்த்துருப்பீங்க, விஷுவல்லாம் பார்த்துருப்பீங்க, தலையை குனிஞ்சுக்கிட்டே தான் போயிருப்பார்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பழக்கம் இல்லை.
ம்.
நேருக்கு வேணா பழக்கம் இருக்கும், நேரு பொலிட்டீஷியன், அவங்கள பிஸ்னஸ் பீப்புள்.
ம். ம். ம்.
ஸோ வந்து அவங்களுக்குலாம் வந்து அவங்க போகும்போது உளவியல் ரீதியாக தாக்குற வேலை.
ம்.
நாங்கள் ஏன் இதே விசாரணை வந்து ரவிச்சந்திரன் வீட்டிலே வச்சு நாங்கள் இடி நடத்திருக்கலாம், அங்கே தான் கொண்டு போய் வச்சு விசாரிக்கணுங்கிறது அவசியமே கிடையாது.
ஆமா.
ஸோ அங்கே கொண்டு போய் வச்சு விசாரிக்கணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இந்த வளர்ச்சி வந்துச்சுன்னு சொல்லுங்க.
கரெக்ட். ம்.
அப்படியே இது என்ன ஆகும்னா, நீங்க இந்த 22 கோடி ரூபாய் பேங்க் ஃப்ராடு கேஸாவே இருந்தாலும் இதனுடைய விசாரணை நீண்டு விரிவடைஞ்சு போகுங்கிறதான் அமலாக்கத்துறை வட்டாரத்துல நமக்கு சொல்லக்கூடிய தகவலா இருக்குது. டிவிஹெச் ஹோம்ஸோடைய ட்ரூ வேல்யூ ஹோம்ஸோடைய வளர்ச்சி வந்து எப்படி அபரிமிதமா இருக்குது, இந்த கடந்த ஒரு 4 வருஷத்துல இவங்களுக்கு எங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி போட்டுக்கிறாங்க, அதுக்கு இவங்களுக்கு எங்க இருந்து காசு வந்துச்சு, கடன்லாம் எதை வச்சு இவங்க அடைச்சாங்க, இது எல்லாமே வந்து விசாரிக்கப்பட்டு வருது.
ம்.
அதாவது 2013 30 கோடி ரூபாய் இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு தான் நீங்க இது பண்றீங்க, கடனே வாங்குறீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் பல்வேறு வகையில சிக்கல்ல உருவாக்கி பேங்க் நோட்டீஸ் கொடுத்து அதெல்லாம் பெரும் பிரச்சனைகள்லாம் சந்திச்ச ஒரு நிறுவனம் டக்குன்னு எப்படி வளர்ச்சி அடையுது?
ம்.
அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா.
அந்த கேள்விக்கான விடையத்தான் வந்து அமலாக்கத்துறை தோண்ட ஆரம்பிச்சிருக்குது. இது மிகப்பெரிய செலவுல சிக்கல்களை வந்து நேரு குடும்பத்துக்குள்ள உருவாக்கும். நேருக்கு பர்சனலா வந்து இதுல என்ன இன்வால்மெண்ட் அப்படிங்கிறதுலாம் அது வேற கதை.
இப்ப ம்.
ஏன்னா அவர் சொந்த தம்பிங்கிறதுனால ஓகே, பட் இது நேரு குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை உருவாக்கும்.
ம். அது அந்த கேள்விதான் எனக்கும் வந்துச்சு. ஏன்னா அருண் நேரு பேர் வருது, ரவிச்சந்திரன் பேர் வருது, அமைச்சர் நேரு பேரு இந்த எங்கேயுமே இல்லை, இந்த நிறுவனத்திலுமே அவர் இருந்த மாதிரியும் தெரியல. அவர் வீட்டுல நடத்தணும்னு என்ன கட்டாயம் இருக்க போகுது? அப்போ இதுல அரசியல் இருக்கா?
அருணரோட அப்பா தானே அவரு, ரவிச்சந்திரனுடைய அண்ணன் தானே அவரு.
ம். ம்.
அப்ப அது வகையில 100 பிடிச்சி போக வேண்டியதுதானே.
தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் தானே அவரு. ஏன் இதை சொல்றேன்னா, அதிமுகவோட பாஜக கூட்டணி அப்படிங்கிற அந்த பேச்சு நடக்குது, ஒரு வாரம் ஆகுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி Amitshah வை சந்திக்கும் போது நீங்க திமுக மேல எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சுதான் நம்ம நிகழ்ச்சியிலேயே கூட பேசுவோம். இப்போ வந்து அந்த கூட்டணி ஓகே ஆனதுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை நடந்திருக்கு அப்படின்னும் போது, அதுவும் ஒரு 22 கோடி ரூபாய் பேங்க் ஃப்ராடு கேஸ். அங்க வந்து மல்லையா வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் தப்பிச்சு போனாரு, அதுக்கப்புறம் நிறைய பேர் தப்பிச்சு போனாங்க. அந்த வழக்குகளும் சரி, அது பல ஆயிரம் கோடிகள், இது வந்து வெறும் ஒரு 22 கோடி. இந்த வழக்கு இவ்வளவு தீவிரமா அமலாக்கத்துறை ஏன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
ஃபர்ஸ்ட் இந்த 22 கோடி தான் அப்படின்னாலும் கூட senthil balaji மேல இருக்க மொத்த கேஸோட வேல்யூ 1.25 கோடி தான்.
ம். ஆமா, அதுக்கு அவர் வக்கீல் ஃபீஸே அதிகமா கொடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
471 நாள் வக்கீல் பிச்சுட்டாரு. 471 நாள் உள்ள இருந்துட்டு வந்தார்.
ம்.
வெறும் 1.25 கோடி ரூபா தான் அந்த மொத்த வழக்கே.
ம்.
அதுக்கே 471 நாள் தூக்கி உள்ள வச்சாங்க.
ஆமா.
இது 22 கோடி ரூபாய் கேஸ். அப்ப அதனுடைய வீரியம் என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ரெண்டாவது, இது எல்லாமே பேங்க் டிரான்சாக்ஷன் வேற.
ம்.
நீங்க அவ்வளவு சீக்கிரம் அதை உடச்சுக்கிட்டுலாம் வெளில வர முடியாது. PMLA act கீழே நடவடிக்கை எடுத்திருக்கிறதுனால அமலாக்கத்துறை இதை வச்சுக்கிட்டு விரிவா நோட தான் பார்க்கும்.
ம்.
பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, எடப்பாடி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ம். ஆமா.
100% உண்மை.
ஆ.
எடப்பாடி போயிட்டு Amitshah போய் பார்த்த உடனே முதல்ல கேள்வி, எங்க மேல கத்த கத்தையா தூக்கி பேப்பர் தூக்கி போடுறீங்களே, அங்க ஒருத்தவங்க குரூப் வந்து உட்காந்துக்கிட்டு நல்லா குழி குழின்னு குளிக்கிறாங்க, ஒரு ரவுண்டு கூட நீங்க என்னன்னு பார்க்க மாட்டேங்கிறீங்க.
ம். ம். ம்.
நம்ம கேட்ட பிறகுதான் இந்த ரைடு பாஞ்சிருக்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனா ராமேஸ்வரத்துக்கு வந்து பிரைம் minister வந்துட்டு போன 24 மணி நேரம் முடிகிறதுக்கு முன்னாடியே இந்த ரைடு நடந்திருக்கு.
நடந்திருக்கு. ஆமா. ம்.
ஸோ வந்து இப்போ என்னன்னா, BJP ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் திமுக பொதுச்செயலர் அடி, அதுக்கப்புறம் திமுக முதன்மைச் செயலர் அடி, இது மாதிரி வந்து வரிசையா அந்த கட்சியில வந்து யாரெல்லாம் முக்கிய புள்ளிகளா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து அடிச்சு காலி பண்றாங்க.
ம்.
இதுக்கு வந்து அடித்தளம் போட்டு கொடுத்தது யாரு அப்படின்னா நம்ம ஆளுநர் ரவி தான்.
ம்.
இவர் வந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஃபைலை தூக்கிட்டு போனாரு.
ஆமா, அத பத்தி நம்ம பேசியிருக்கோம்.
போய் பிரைம் minister மோடி நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
பிரைம் minister மோடியை போய் பார்த்தாரு. போய் பார்த்துட்டு இந்த பாருங்க, அந்த ஒரு 6 பேர் லிஸ்ட் இருக்குது, இவங்க தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க திமுகல, இவங்களை தேர்தல்னு வந்துச்சுன்னா இவங்க தான் எல்லாத்தையும் பாத்துக்குவாங்க, இவங்களை முடக்குனாலே போதும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்து வந்தார்ல.
ம். ம்.
அதுல 3வது பேர் யாருன்னா KNNehru.
ம்.
அதை தான் இப்போ டிக் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே. சரி, இப்ப இந்த ரெய்டு நடந்திருக்கு, இதுல என்ன கைப்பற்றப்பட்டுச்சு ஆதாரங்கள்?
அதாவது இப்போ முதற்கட்டமாக நமக்கு கிடைக்கிற தகவல் என்னன்னா, ஒரு சில ஆவணங்களை கைப்பற்றப்பட்டதா சொல்றாங்க.
ம்.
ட்ரூடம் கம்பெனியில வந்து ஒரு 5 ஏக்கர் சம்திங் சம்மந்தப்பட்ட ஒரு லேண்டு டாக்குமெண்ட் வந்து சிக்கியதா ஒரு தகவல் சொல்றாங்க.
ம். ம்.
அதை பத்தின விவகாரங்கள்லாம் ஆராய்ச்சிட்டு வர்றாங்க. இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னாக்க அருண் நேருவோட தொழில் பார்ட்னராக இருந்த ஒரு நபரை ரவிச்சந்திரனுடைய வீட்டுக்கு வரவழைச்சு, ஆரியபுரத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வரவழைச்சு அங்கேயும் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகளை வச்சு விசாரிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இந்த விசாரணையோட ஸ்கோப் வந்து விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது. இப்போ வரைக்கும் ஆவணங்கள் சிக்கியதாக தான் நமக்கு தகவல் தெரியுதே தவிர கேஷ் எதுவும் ரெக்கவர் பண்ண மாதிரி நமக்கு தகவல் இல்லை. ஸோ இந்த ஆவணங்கள் வந்து ஆய்வு செய்யப்படும் பொழுதுதான் ஒருவேளை வந்து டிவிஹெச் குரூப்ஸ் வந்து எவ்வளவு தூரம் பெருசளவு பண்ணியிருக்காங்க, இந்த பணம் வந்து எப்படின்னா ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு சொல்லுவாங்க.
ம்.
இது எப்படின்னா இந்த 22 கோடி ரூபா பணம் இருக்குல்ல, இது டிவிஹெச்சுக்கு போனது அப்படிங்கறத அந்த கம்ப்ளைண்ட்லேயே சொல்லியிருக்குது அந்த பேங்கு, ரைட்டுங்களா?
ம். ஓகே. ஆ. ம்.
அப்போ அந்த 22 கோடி ரூபாயை, அந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அந்த 22 கோடி ரூபாயை மூலதனமா வச்சுத்தானே உங்க கம்பெனியை நீங்க எல்லாம் வளர்த்தீங்க அப்படின்னு போக ஆரம்பிச்சுன்னா இந்த கம்பெனி அடைஞ்சிருக்கக்கூடிய அத்தனை வளர்ச்சி எல்லாத்தையுமே அமலாக்கத்துறை முடக்க முடியும்.
ம். ம். லாபம், சொத்து எல்லாமே வந்து ம்.
லாபம் எல்லாமே உங்களுக்கு லேண்டு, ஆஃபீஸ் பில்டிங்கு, அந்த கம்பெனி பேர்ல வாங்கியிருக்கக்கூடிய காரு, பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே அமலாக்கத்துறை நினைச்சால் முடக்க முடியும்.
ம்.
அதை நோக்கி தான் அமலாக்கத்துறை வேகம் எடுக்கிறதா தகவல் தெரியுது. ஃபர்தரா வந்து இன்னும் ரைடே முடியல. இன்னைக்கு மூணாவது நாளாக கண்டினியூ ஆயிட்டு இருக்குது. ரவிச்சந்திரன் தொடர்புடைய இடங்கள்ல, மணிவண்ணன் தொடர்புடைய இடங்கள்ல ரைடு கண்டினியூ ஆகுது. இந்த ரைடு எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் நமக்கு முழு பிக்சர் கிடைக்கும். இப்போதைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மா வந்து நேருடைய குடும்பத்தினருக்கு வந்து மிகப்பெரிய அளவுல சிக்கல் இருக்கு. இன்னும் அருண் நேரு அவங்க விசாரணைக்கே கூப்பிடல.
ம்.
தம்பி மேலதான் இப்போ பிடிச்சி இருக்கிறாங்க. அருண் நேரு வந்து 2017 வைண்ட் அப் செய்யப்பட்ட அந்த ஈகோடாம் கம்பெனியோட ஒரு ஒன் ஆஃப் the டைரக்டரா இருந்திருக்கிறார். அந்த கம்பெனில இருந்தா 13 கோடி ரூபாய் பணம் வந்து டிவிஹெச்சுக்கு போனதா அந்த கம்பெனில சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வந்து அருண் நேருவை கூப்பிட்டு விசாரிச்சு, எப்ப நீங்க கையெழுத்து போட்டீங்களா, உங்களுக்கு எப்படி இந்த பணம் வந்துச்சு, ஏன் அங்கே அனுப்பிச்சு விட்டீங்க அப்படிலாம் போட்டு நோண்ட ஆரம்பிச்சாங்கன்னா அருண் நேருக்கும் சிக்கல் வரும். ஸோ பையன் ஒரு பக்கம் மாட்டியிருக்கிறான், இன்னொரு பக்கம் தம்பி ஒரு தடவை மாட்டியிருக்கிறா, தம்பி ரெண்டு பத்து தம்பிகளும் மாட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல் இருக்குல்ல, இதுவே வந்து நேருவை வந்து பிடிச்சி உழுக்க ஆரம்பிச்சிருக்கிறதா தான் நமக்கு தகவல் சொல்றாங்க.
ம். ஓகே, ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. அடுத்து எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு மாசம் கிடைச்சாலே வந்து தீவிரமா வேலை பார்ப்பாங்க அமலாக்கத்துறை. ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் என்னென்ன ரேட்லாம் வருது, இந்த வழக்குல என்ன அப்டேட் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
கண்டிப்பா.
நன்றி.
அழகுக்கு அழகு சேர்க்க புதியதோர் ஆரம்பம். மக்களின் நம்பிக்கையை பெற்ற தங்கமயில் இனி உங்களுக்கு மிக அருகாமையில். ஐயப்பந்தாங்கல் மற்றும் விருகம்பாக்கத்தில் கோலாகல துவக்கம் ஏப்ரல் 11ஆம் தேதி முதல்.